நரம்பு தளர்ச்சி நீங்க மாம்பழ சீசனில் அடிக்கடி மாம்பழங்களை சாப்பிட்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கும். ஆனால் வெப்ப உடல்வாகு உள்ளவர்கள் அளவாக சாப்பிட வேண்டும். அத்திப்பழத்தை சுத்தம் செய்து ஒரு நாளைக்கு இரண்டு பழங்கள் என்ற அளவில் சாப்பிட்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கும். தக்காளி பழங்களை அன்றாட உணவில் அதிக அளவில் சேர்த்து உட்கொண்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கும். வெங்காயத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி அதுடன் சம அளவு பனங்கற்கண்டையும் சேர்த்து வாணலியிலிட்டு லேசாக வதக்கி எடுத்து காலை வேளையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கும். முற்றிய வேப்ப மரத்தின் உள்பட்டையை எடுத்து சுத்தம் செய்து நிழலில் உலர்த்தி எடுத்து இடித்து தூள் செய்து சலித்து எடுத்து வைத்து கொண்டு அன்றாட காலையில் உணவு பின் அரை தேக்கரண்டி தூள் எடுத்து பசுப்பாலின் கலந்து பருகி வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கும். அடிக்கடி உணவில் நூல்கோல் சேர்த்து உட்கொண்டு வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கும். ஆண்மை குறைவு நீங்க, ஆணுறுப்பு நீளமாக பருமனாக வளர, விரைவில் விந்து வெளியேறுவதை தடுக்க, தூக்கத்தில் விந்து வெளியாவதை தடுக்க, இல்லற வாழ்வில் நீண்ட நேரம் ஈடுபட, விந்து குறைபாடு நீங்க, நீர்த்த விந்து கெட்டியாக, பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து ஆல்பா மேல். தொடர்புக்கு seven three five eight four eight nine zero three nine.